Hi, good morning. Tuesday எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? டியூஸ்டே வந்து மிஸ்டே கிடையாது, பில்டிங் எல்லாமே நல்லா தெரியுது. பட் ஆனால் அந்த மிஸ்ட் வீடியோ போட்டதில் வந்து இந்த பில்டிங்கே தெரியல, அந்தளவுக்கு இருந்துச்சு. ஸோ வெயில் அடிச்சுட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறமேல் வந்து என்னால் குழம்போ எதுவுமே எக்ஸ்ட்ரா வந்து பசங்க லன்ச் பண்ண முடியல. ஏன்னா எல்லாத்துக்குமே உடம்பு சரியில்லை. ஸோ அவங்க லன்ச் பாக்ஸ்க்கு வந்து லெமன் ரைஸும் வெள்ளை மொச்சை போட்டு கொடுத்துட்டேன். மார்னிங் கஞ்சி தான் பண்ணி கொடுத்து விட்டேன். இது வந்து ஒயிட் ரைஸ் வந்து நிறைய மிச்சமாயிடுச்சு. ரெண்டு மூணு நாளாக யாரும் சரியாக சாப்பிடல. ஸோ வேஸ்ட் ஆகிடக்கூடாது இல்லையா, வெயில் அடிக்கும் போதே வத்தல் வடகம் போட்டுடலான்னு சொல்லிட்டு அந்த ரைஸை வந்து நான் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பானிபூரி தான். எப்போல்லாம் ஃப்ரூட்ஸ் நட்ஸ் ஏதாவது கொடுப்பேன். ஸ்நாக்ஸ் எல்லாம் தீர்ந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ரசத்தை எப்படியாவது அவங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக ரசப்பூரி செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ரசத்தை நல்லா ஃபில் பண்ணி அவங்கள அனுப்பிச்சி விட்டேன் டியூஷனுக்கு. பசங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் என்ன பழகுறீங்களோ அதுக்கப்புறம் தான் அவங்க பழகுவாங்க. அஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்காம இது கசக்கும், இது அவங்க மைண்ட் செட்டில் அதையே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண வச்சிட்டிங்க அப்படின்னா அவங்கள வந்து மாற்றவே முடியாது. ஒரு பழமொழியே இருக்குது, அஞ்சில் வளையாது ஐம்பதில் வளையாது. ஸோ ஆரம்பத்துலேருந்து ஹெல்த்தியான ஃபுட் கொடுத்து பழக.